வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் உமா சதீஷ். இன்னைக்கு ஒரு கவிதை பார்க்கலாமா? கவிதையோட தலைப்பு நாணல்கள். யார் உனக்கு பெயர் சூட்டியது நாணல் என்று? ஒரு பெண்ணாகத்தான் இருக்கக்கூடும். யார் உனக்கு பெயர் சூட்டியது நாணல் என்று? நீ கூட பெண்ணைப் போலவே மண்ணை பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ கூட பெண்ணைப் போலவே மண்ணை பார்த்து கொண்டிருக்கிறாய். ஏரிக்கரை, களத்துமேடு, வயக்காடு, வரப்புமேடு, ஓடைக்கரை என்று எல்லா இடத்திலும் உன்னை ஊரில் கண்டபோது ஒருவரும் ரசித்ததில்லை. ஆனால் இங்கே பாலைவனத்தில் உன்னை சாலையோரங்களில் நீரூற்றி வளர்த்து ரசிக்கிறார்கள். இந்த பெண்களும் கூட அப்படித்தான். சில இடங்களில் தேடப்பட மாட்டார்கள், சில இடங்களில் தேடப்படுவார்கள். இருக்கும் இடத்தை பொறுத்தே அவர்களின் மதிப்பும் மரியாதையும். இல்லையென்றால் உன்னைப் போலவே மிதிக்கப்படுவார்கள். இல்லையென்றால் உன்னைப் போலவே மிதிக்கப்படுவார்கள். வளைந்து நின்றே பழகி போனார்கள், வானம் பார்க்க மறந்து. வளைந்து நின்றே பழகி போனார்கள், வானம் பார்க்க மறந்து. நீர் ஊற்றினாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, சாலையோரங்களையும் ஆற்றங்கரைகளையும் நீ அலங்கரித்துக் கொண்டுதான் இருக்கிறாய். அப்படித்தான் சில பெண்களும் இங்கு எதையும் எதிர்பார்க்காமல் கடமையை செய்து கொண்டே வாழுகிறார்கள். இங்கு எதையும் எதிர்பார்க்காமல் கடமையை செய்து கொண்டே வாழுகிறார்கள். சாலையோர நாணல்களாய் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் சாலையோர நாணல்களாய். மீண்டும் இன்னொரு கவிதையில் சந்திப்போம். நன்றி.